இனியா ஆஃபீஸில் நித்யா வந்து ஒரே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற அப்படி, என்னுடைய மனைவியை நான் பார்க்காம போக மாட்டேன், அவளை வர சொல்லுங்க அப்படின்னு சத்தம் போடுற அப்படி. ஆனால் அங்கே இருக்கிறவங்க வந்து இப்போ இந்த இடத்துல வந்து சத்தம் போடக்கூடாதுங்க, வீட்டில் வந்தால் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நித்யா அதை கேட்காதனால வாட்ச்மேனை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. ஆஃபீஸில் இருக்கிற ஸ்டாஃபுகள்லாம் போய், ஏன் இனியா இது உங்கள் வீட்டுக்காரரா, லவ் மேரேஜா அப்படி. இன்னொரு பொண்ணு லவ் மேரேஜாக தான் இருக்குது, காரணம் என்ன கேட்டால் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அல்லவா கேட்டால் இனியா நெம்ப வருத்தமாக வீட்டுக்கு போகிற. அப்படி
இனியா வீட்டுக்கு வருத்தத்தோடு வர்றப்ப வீட்டில் அவங்க பாட்டியும் அவங்க அப்பாவும் இருக்கிறாங்க. கோபி கேட்குறா அப்படி, ஏன் இனியா ஆஃபீஸில் யாருக்கும் தெரியாதல்ல அப்படின்னு. இல்லைங்க டாடி, யாருக்கும் தெரியாது.
அவங்க பாட்டி, சரி இனியா நான் கோயிலுக்கு போகிறேன், நீயும் வரையாமான்னு கேட்குறேன் அப்படி. இல்லை பாட்டி நீங்களே போயிட்டு வாங்க.
பாட்டி கொஞ்சம் நில்லுங்க பாட்டி, என்னுடைய முடிவு எல்லாத்துக்கிட்ட சொல்லணுன்ட்டு இருக்கிறேன்.
அந்த நேரத்தில் எழில் வர அப்படி. எழில் வந்தோடனே இனியாவை பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுகிற அப்படி. என்ன இனியா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சே, இது எனக்கு தெரியவே இல்லையே, அம்மா எங்கே அப்படிங்கிறாரு. அம்மா அம்மாவும் செழியனும் வர்றாங்க. செழியன் உடனே எவா எழில் இப்போ தான் வந்தேன்னு கேட்குறேன். வாயை மூடுறான், எனக்கு இது ஒரு தகவலும் சொல்லாமல் இருக்கிறியா அப்படிங்கிறப்போ பாக்கியா சொல்கிற அப்படி, எழில் கவலைப்படாதேடா, ஒன்றும் இல்லைடா அப்படின்னு. என்னம்மா இத்தனை நடந்திருக்குன்னு என்கிட்ட ஒரு வார்த்தையும் கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு சத்தம் போடுற அப்படி. அண்ணா கோவப்படாத அண்ணா, நான் தானே சொல்ல வேணான்ட்டேன். உனக்கு அங்கே எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, எத்தனையோ வேலைகள் இருக்குது, இது அதெல்லாம் விட்டு போட்டு நீங்கள் வந்து என்னென்ன பண்ண போகிற? ஏன் நான் ஒன்றுமே பண்ண மாட்டேனா? ஏன் இத்தனை பிரச்சனை நடந்திருக்குது, ஒருத்தருமே ஒன்றுமே சொல்லையே, உனக்கு எவ்வளோ மன வேதனையாக இருந்திருக்கு, இதெல்லாம் எனக்கு தெரியுமாம்மா, நீ சொல்லு என்னம்மா நடந்தது? இதுதானே நடந்தது, நீ அவங்க சொன்னது தானே, வேறு எதுவும் இல்லையாண்ணா, நீங்கள் கவலைப்படாதேண்ணா. எழிலுக்கு பயங்கரமான கோபம், எப்படியாவது அவங்கள ஏதோ ஒரு வழியில் அடிக்கணும், இல்லைன்னா கேஸ் போடணுன்ட்டு இருக்கிற அப்படி. கேஸ் போடலான்னு சொன்னோடனே உடனே அவங்க பாட்டி என்னங்கிற அப்படி, டே எழில் வேணாண்டா, பொ பொம்பளை பிள்ளைடா, கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருந்தா ரொம்ப கேவலமாக இருக்குண்டா, வேண்டாண்டா விட்றாண்ணா அப்படி. உடனே அவங்க அப்பா, டே எழில் அவங்க பெரிய ஆளுடா, அவங்ககிட்டலாம் நம்ம மோத முடியாதுடா அப்படின்னா இப்படியே வெட்டு போட்டு போகிறதா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பேசாமல் இருங்கப்பா அப்படிங்கிற அப்படி. இல்லைடா இப்போ தான் அந்த போதை கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் நம்ம கேஸ் போட்டோம்னா அந்த கேஸ் வந்து இதாக போயிடுது, அதனால வேணாண்டா மெதுவாக பார்க்கலாம்டா, அதை நான் பார்த்துக்கிறேனப்பா அப்படிங்கிற அப்படி எழில். எழில் கோவப்படாதேடா, இந்த நேரத்தில் பதத்தோட ஏதாச்சும் செஞ்சோம்னா வேறு ஏதாவது தவறு நடந்துரு, அதனால் கொஞ்சம் அமைதியாடுறா எழில் அப்படின்னு பாக்கியா சொல்கிறா அப்படி. எழிலும் இருமா என்னம்மா இப்படி பேசிகிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறா அப்படி. குடும்பத்தில் எல்லாருமே கூடி பேசினதுக்கு பின்னால் இனியாவை கேட்குறாங்க, என்ன இனியா நீ சொல்கிற? நான் நித்திஷ் கூட வாழலையப்பா அப்படிங்கிற அப்படி. அப்படியா, சரி அதுக்கு பின்னால் பார்க்கலாமா, இப்போ ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஏன்னு கேட்டால் இப்போவே செஞ்சோம்னா பிரச்சனைகள் பெருசாயிரு, அவங்க ஏதாச்சும் நம்மளுக்கு பிரச்சனை பண்ணாங்கன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அவங்கெல்லாம் வசதியானவங்க அப்படிங்கிற அப்படி. உடனே எழில் அவங்க வசதியாக இருந்தால் நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்க முடியுமா, பார்க்கலாம் ஒரு கை பார்த்துடலாமாப்பா, ஒன்றா கேஸ் போடலாம், இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணணும், அவன் கையை காலை உடைக்கணுமாப்பா, இவங்க பண்ணினது ரொம்ப தவறான ஒரு இது, நம்ம பொண்ணு எவ்வளோ வேதனைப்பட்டுருக்குறா, இதுக்கிடையில் இனியா கண்டிப்பாக நான் டைவர்ஸ் வாங்கிக்கணும்ப்பா அப்படிங்கிற அப்படி. சரியம்மா கொஞ்சம் பொறுத்துருமா அப்படிங்கிற அப்படி. பாக்கியம் கொஞ்சம் பொறுத்துரு இனியா, இப்போவே பண்ண வேண்டாம், இப்போவே பண்ணோம்னா பிரச்சனைகள் உருவாகுது, அதனால் கொஞ்சம் பொறுத்துருமா அப்படிங்கிற அப்படி. அது இனியாவுக்கு டைவர்ஸ் வாங்கி வேறு திருமணம் பண்ணி வச்சிடலாமாப்பா கோபி, நீ அதுக்கு ஏற்பாடு பண்ணப்பா அப்படிங்கிற அப்படி இனியாவோட பாட்டி. யாருமே வேண்டாங்கிறாங்க, ஆனால் இனியாவோட பாட்டி உடனே திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறாடி. பாக்கியானுங்கிற அப்படி, அத்தை கொஞ்சம் சும்மா இருங்க அத்தை, அவளை அதை பற்றியெல்லாம் நாம் பேச வேண்டாம், அது இனியா முடிவு பண்ணிக்கிட்டு நம்ம எதுவுமே முடிவு பண்ண வேண்டாம்.